KaruppuVellai channel நேயர்களுக்கு வணக்கம். எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லும் போதே நம் நினைவுக்கு வருபவர்களில் முக்கியமானவர் MN Nambiar. MN நம்பியாரோட எம்ஜிஆரோட பரம ரசிகரான இயக்குனர் கே பாக்யராஜும் இணைந்து நடித்த thooral ninnu pochi படத்தை Tamil cinema ரசிகர்கள் மறக்கவே முடியாது. K Bhagyaraj அவர்கள் thooral ninnu pochi படத்தோட கதையை ரெடி பண்ணும்போதே அந்த குஸ்தி வாத்தியார் கேரக்டருக்கு நம்பியார் நடிச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சாரு. குஸ்தி வாத்தியாருக்கு ஏற்ற மாதிரியான உடம்பு, கம்பீரம் எல்லாமே அவர்கிட்ட இருந்துச்சு. தவிர அப்படி ஒரு நம்பியாரை மக்களும் இதுவரைக்கும் பார்த்ததில்ல. அதனால புதுசா இருக்கும்னு நினைச்சாரு K Bhagyaraj. நம்பியாரை சந்திக்க அவரோட வீட்டுக்கு போனாரு. கதையையும் கேரக்டரையும் விவரமா சொன்னாரு. சொன்னதுக்கப்புறம், எம்ஜிஆர் சிவாஜிக்கெல்லாம் வில்லனா நடித்தேன், உங்க தலைவர் அரசியலுக்கு போய் ஆட்சியை பிடிச்சிட்டாரு, சிவாஜி நடிக்கிறதும் குறைஞ்சிருச்சு, நாமளும் அவ்வளவுதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ என்னடானா என்ன இப்படி ஒரு கேரக்டரில் நடிக்க கூப்பிடுறியே, என்ன நல்லவன்னு மக்கள் நம்புவாங்களாப்பா அப்படின்னு நம்பியார் பாக்யராஜ் கிட்ட கேட்டாரு. அதெல்லாம் ஏற்றுக்குவாங்க சார் அப்படின்னாரு பாக்யராஜ். அடுத்ததா குஸ்தி வாத்தியார் கேரக்டருங்கிறதால, ஏன்பா கம்பு சண்டையெல்லாம் போடணுமா, கத்தி சண்டை ஓகே, கையால் சண்டை போடுறதும் நல்லா பண்ணிடுவேன், இந்த கம்பு சண்டையெல்லாம் உங்கள் தலைவர் என்னை க்ளோஸ்அப்பில் எடுத்து சண்டை போடுற மாதிரி காமிச்சு சமாளிச்சிருவாரு, ஏன்னா எனக்கு இந்த கம்பு சண்டையெல்லாம் வராதப்பா அப்படின்னு நம்பியார் சொன்னார். அதெல்லாம் பின்னிருவீங்க சார் அப்படின்னு சொல்லி சம்மதிக்க வச்சாரு பாக்யராஜ். படத்துல ஒவ்வொரு காட்சியையும் அப்படி ரசிச்சு நடிச்சாரு. அந்த குஸ்தி வாத்தியார் கேரக்டர்ல காமெடியும் கலந்திருந்ததால இன்னும் குசி ஆயிட்டாரு நம்பியார். படத்தோட வேலைகள் முடிஞ்சு எடிட்டிங் ஒர்க் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ நம்பியார் பாக்யராஜுக்கு ஃபோன் பண்ணி, ஏன்பா நாளைக்கு நான் வெளிநாடு போறேன், போனா வர்றதுக்கு 1.5 மாசம் ஆகும், அதுக்குள்ள படம் ரிலீஸ் ஆயிரும், அப்போ நான் இங்கே இருக்க மாட்டேன், அதான் படத்தை பார்த்துட்டு ஊருக்கு போகலாம்னு ஆசை அப்படின்னு சொன்னார். அவருக்காகவே மற்ற வேலையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இந்த படத்தோட வேலையை முடித்த மறுநாள் பிரசாத் ஸ்டுடியோவில் அவருக்கு படத்தை போட்டு காட்டினார் பாக்யராஜ். படத்தை பார்த்துட்டு அப்படியே சந்தோஷத்தில் பாக்யராஜை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. அப்புறமா, ஏன் தம்பி டைட்டிலில் இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணுமா, இது ஜாஸ்தியாக இருக்குப்பா அப்படின்னு கூச்சத்தோடு கேட்டார் நம்பியார். நீங்கள் அந்த காலத்து நடிகர், எவ்வளவு அனுபவம் இருக்கு, உங்களுக்கு இப்படி மரியாதை கொடுக்காம வேற யாருக்கு சார் கொடுக்கறது அப்படின்னு சொன்னார் பாக்யராஜ். thooral ninnu pochi படத்தோட டைட்டில்ல முதல்ல எடுத்ததுமே மாறுபட்ட வேடத்தில் MN Nambiar அவர்களுடன் அப்படின்னு வரும். அதுக்கு பிறகுதான் K Bhagyaraj, சுலக்ஷனா மற்றும் எல்லார் பேரும் வரும். அப்படி ஒரு மரியாதைக்குரிய அற்புதமான மனிதர், மிகச்சிறந்த நடிகர் நம்பியார் அவர்களோடு வேலை செய்த அனுபவத்தை பற்றி இயக்குனர் K Bhagyaraj சொல்லும்போது, ஒரு சிலரை பார்த்தா இன்ஸ்பயர் ஆகும், நம்பியார் சாரை பார்த்ததும் அப்படித்தான் இருந்துச்சு. அவரோட ஒர்க் பண்ணது உண்மையிலேயே எனக்கு கிடைச்ச பாக்கியம்.
படத்தில் நடிக்கும்போது அவர் கூட பழகுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அவரோட டைம் கீப் அப் பண்ணுற முறை, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக நேரம் ஒதுக்கிடுறது, காப்பி டீ எதுவும் குடிக்காம உணவுல கட்டுப்பாடோடு இருக்கிறது, முக்கியமாக அசைவம் சாப்பிட மாட்டார், நொறுக்கு தீனியும் கிடையாது. நம்மளால அப்படியெல்லாம் இருக்க முடியுமான்னு கேள்வியும் வந்துச்சு. அப்படி ஒரு ரியல் ஹீரோவா இருந்தாரு நம்பியார் சாமி அவர்கள். இந்த மாதிரி சொன்னாரு K Bhagyaraj. மேலும் பல சுவையான தகவல்களோடு மீண்டும் சந்திக்கலாம். சினிமாவின் வரலாறு, முக்கிய நிகழ்வுகள், சுவாரஸ்யமான தகவல்களை இந்த சேனல் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மறக்காம SUBSCRIBE பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட உங்க கருத்துக்களையும் மறக்காம பதிவிடுங்க. நன்றி.